ஏழை எளிய மக்கள், ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணியாற்றக்கூடிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் வருகை தந்து கலந்து கொண்ட தாய்மார்கள் எல்லாம் ஒன்றிய அரசு கடந்த 5 மாத காலமாக சற்றேறக்குறைய தமிழ்நாட்டிற்கு 4000 கோடிக்கும் மேற்பட்ட தொகையை வழங்காமல் ஏழை எளியவர்கள் வயலிலும் ஏரிகள் குளங்களிலும் காலை முதல் 2 மணி வரை வயிற்று பசிக்காக வேலையில்லா அதை போக்கக்கூடிய வகையில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு சென்று பணியாற்றி வருகின்றார்கள். அவர்களுக்கு 5 மாத காலமாக அவர்கள் பணியாற்றிய அந்த ஊதிய தொகை வழங்காததை கண்டித்து நேற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த அறிவுறுத்தியதன் பேரில் மக்களுக்கு இது யார் தர வேண்டும், இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்குண்டான பணத்தை யார் தர வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டார்கள். எத்தனையோ கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடிகளை தள்ளுபடி செய்யக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு இதை உடனடியாக தமிழ்நாட்டின் மக்களின் ஒட்டுமொத்த குரலாக இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காமல் உடனடியாக அந்த 4000 கோடியை தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய அந்த தொகையை உடனடியாக தர வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை. ஒன்றிய அரசு இதற்கு உடனடியாக பதில் தர வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கோரிக்கை. அடுத்து தொகுதி மறுவரை குறித்தான இந்த கேள்வி, தொகுதி மறுவரையான குறித்தான அந்த கேள்விக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சிகள் சற்றேறக்குறைய 58 அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து, இதுவரை தமிழ்நாட்டின் சாதனை, அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைத்து தொகுதி மறுவரையை 25 ஆண்டுகளுக்கு நீங்கள் கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசிற்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக 1971 மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதியின் எண்ணிக்கை தொடரும் என அறிவிக்கப்பட்டது. இன்று வரை அந்த எண்ணிக்கை தொடர்கிறது. ஆனால் இன்றைக்கு தொகுதி மறுவரை என்று ஒரு காரணத்தை காட்டி இன்றைக்கு 39 நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை 8 தொகுதிகள் குறைத்து 31 நாடாளுமன்ற தொகுதிகளாக சுருக்குகின்ற அந்த வேலையை 25 ஆண்டு காலத்திற்கு தள்ளி வைக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினுடைய கோரிக்கையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். இதற்கு காரணம், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கு ஒன்றிய அரசு சொன்னதோ அந்த மக்கள் தொகுதி விகிதாச்சார அடிப்படையில் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு இருவர் என்பது ஒன்றாகவும், அடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற அந்த நிலையை என்றைக்கு மத்திய ஒன்றிய அரசு அறிவித்ததோ அதை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக, முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருந்ததன் வாயிலாக இன்றைக்கு மக்கள் தொகை அதிகப்படியாமல் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் குறைத்திருக்கின்றார்கள். அந்த விகிதாச்சார அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் சற்றேறக்குறைய வளர்ச்சி விகிதம் 12.51 தமிழ்நாட்டில் குறைந்தாலும் அவருடைய வளர்ச்சி விகிதம் என்பது 21.83 என்ற உயர் வளர்ச்சி விகிதத்திலே உள்ளது. அதனால் அதன் காரணமாக இன்றைக்கு அவருடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை கூடுகின்ற வகையிலும் எந்த ஒன்றிய அரசு சொன்னதோ அதை சரியாக கடைபிடித்து இன்றைக்கு தமிழகத்தில் எந்த ஆட்சி செய்தாலும், குறிப்பாக தலைவர் கலைஞர் ஆட்சியிலும் ஒன்றிய அரசு சொல்கின்ற அந்த வார்த்தைகளை கடைபிடித்து நடந்து கொண்டதன் வாயிலாக இன்றைக்கு தமிழக மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மாநில முதல்வர்களையும் கூட்டி இன்றைக்கு இந்த பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடாது என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும், மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா அல்லாத மாநிலங்களின் முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி இன்றைக்கு தலைவர் கலைஞர் வழியில இன்றைக்கு வீரநடை போடக்கூடிய தலைவர் தளபதி அவர்கள் இன்னைக்கு அனைவரையும் ஒன்று கூட்டி தமிழகத்தில் இருமொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கை கூடாது என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் பல மாநில முதலமைச்சர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே ஒன்றிய பாஜக அரசு இந்த மும்மொழி கொள்கையும் கைவிட்டு தமிழகத்தை வஞ்சிக்காமல் இருமொழி கொள்கையோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை. இந்த பிரச்சனையை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிக சிறப்பாக எந்த ஒரு தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய செயலாக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் மிக அருமையாக அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே குரல் எழுப்பி நாடாளுமன்றம் முடக்கக்கூடிய வகையிலும் தமிழ்நாட்டை யாரும் வஞ்சிக்க கூடாது என்கின்ற வகையில எப்படி தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பினார்களோ அதற்குண்டான சரியான பணிகளை இன்று வரை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் இதற்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய ஒன்றிய அரசிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைத்து பாஜகவை தவிர தீர்மானங்களை நிறைவேற்றி இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருந்து கொண்டிருக்கின்றது. பல திசை திருப்பும் வேலைகளையும் எதிர்க்கட்சிகள் இன்றைய ஒரு வார கால அரசியல் சூழ்நிலையில் யாரெல்லாம் எங்கே மாறி சென்றாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் யார் என்ன திசை திருப்பினாலும் மக்களுக்காக உழைக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பக்கம் என்றைக்கும் தமிழ்நாடு மக்கள் இருக்கின்றார்கள் என்பதற்கு இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றும் சாட்சியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொகுதி மறுசீரமைப்பு சொன்னீங்க சார். நேற்று உள்துறை அமைச்சர் சொல்ற அப்படி ஒரு திட்டமே இல்லை, இவங்களே அதை பூதாகரமாக்குறாங்க அப்படின்னு நேற்று சொல்லியிருக்காரு.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படி என்ற ஒரு திட்டமே இல்லை என்று உள்துறை அமைச்சரும் சென்னையில் வந்தபோது சொன்னார். ஆனால் தொகுதி மறுசீரமைப்பு என்பதை காட்டுகின்ற வகையில் 800க்கும் மேற்பட்ட இருக்கைகள் இன்றைக்கு புதிய நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கின்றார்கள். இது வரும், இது வரக்கூடாது என்பதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கோரிக்கையும் அனைத்து கட்சிகளும் கோரிக்கையும்.
71 மக்கள் தொகை அடிப்படையில்
மற்ற மாநிலங்களை காட்டிலும் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்கள் மக்கள் தொகையை காட்டிலும் அங்கே உதாரணத்திற்கு 50 என்றால் அவர்களுக்கு 90 நாடாளுமன்ற தொகுதிகள் வருகின்றது. நமக்கு இன்றைய இருக்கக்கூடிய மக்கள் தொகை, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுக்கின்படி இன்றைக்கு நம்முடைய மக்கள் தொகை பார்க்கின்ற பொழுது நமக்கு 8 தொகுதிகள் குறைகின்றது என்பதுதான் செய்தி.
விகிதாச்சார அடிப்படை.
ஆமாம், விகிதாச்சார அடிப்படையில்.
இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அதில் முறைகேடுகள் நடக்குது, அதனால தான் அதை நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது முறைகேடுகள் நடந்தால் அது ஒன்றிய அரசு தரக்கூடிய நிதி, முறைகேடு நடந்தால் இன்றைக்கு இந்திய திருநாடு எங்கும் அந்த திட்டத்தை நிறுத்தினால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் தொடர்கின்றது. இன்று வரை தொடர்கின்ற அந்த திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் நிதி தரவில்லை. 4000 கோடி தமிழ்நாட்டிற்கு தரவில்லை என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை. 5 மாத காலமாக 5 மாசமா நாங்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள், நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் போகும்போது தலை காஞ்சி வயதான தாய்மார்கள் எல்லாம், ஐயா 4.5 மாசமா சம்பளம் வரல, ஐயா 4 மாசமா சம்பளம் வரல அப்படின்னு எத்தனை தாய்மார்கள் எங்களிடத்தில் வந்து கேட்கின்றார்கள். இது தர வேண்டிய பணம் யார் தர வேண்டும்? ஒன்றிய அரசு 4000 கோடி தரணும். ரெண்டாவது, கார்ப்பரேட் அதானி அம்பானி போன்ற கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் 30,000 40,000 கோடி தள்ளுபடி செய்யக்கூடிய 16 லட்சம் கோடி, 16 லட்சம் கோடி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி செய்யக்கூடிய ஒன்றிய அரசு பாவம் ஏழை எளிய தாய்மார்கள் வயதானவர்கள் எல்லாம் இன்றைக்கு கிராமப்புறங்களிலே ஏரிகளிலும் குளங்களிலும் குட்டைகளிலும் இன்றைக்கு எத்தனை பேர் வேலை செய்துவிட்டு 5 மாத காலமாக இந்த பணம் வருமா என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
16 லட்சம் கோடி.
யார் வயிற்றில் வேண்டுமானாலும் அடிக்கலாம். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சலுகை தரக்கூடிய ஒன்றிய அரசு, மாண்புமிகு ஐயா மோடி அவர்களே, வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த தாய்மார்களை பாருங்கள். உள்ளபடியே போய் அந்த தாய்மார்களை பார்க்கின்ற பொழுது மனசுக்கு ரொம்ப வலிக்குது. அந்த தாய்மார்களுக்கு உண்டான பணத்தை ரிலீஸ் செஞ்சுட்டு அப்புறம் தொடர்றீங்களா இல்லையா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள்.
அப்ப நீங்க பாக்கி பணம் மட்டும்தான் கேட்குறீங்க சார்.
பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையை தீர்க்கணும் தவிர திட்டத்தை மாற்றக்கூடாது.
இப்ப நீங்க அந்த பாக்கி மட்டும் கொடுத்தா போதும், நான் நிறுத்தினாலும் பரவாயில்லன்றீங்க.
அதே மாதிரி.
ஒன்றில்ல, பாக்கியை மட்டும் கொடுத்தால் போதும், நிறுத்தினால் என்ன என்றெல்லாம் கேட்கக்கூடாது. காரணம், இது ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தை எந்த அரசும் நிறுத்துவதற்கு முயற்சித்தால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக அதற்கு கண்டன குரல் எழுப்புவார். தமிழ்நாடு கொந்தளிக்கும். காரணம், இது ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தை நிறுத்தக்கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை. அதான்
தமிழகத்தில் குறிப்பாக திமுகவினர் வந்து போலி பில் மோசடி செய்யறதா தான் அண்ணாமலையோட குற்றச்சாட்டு. பாஜக தலைவர் அண்ணாமலை.
அதாவது பாஜக அண்ணாமலை வந்து இன்னும் தூங்கிட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். காரணம், இந்த பணத்தை நந்தகுமாரோ அண்ணன் தீயா மோகன் செய்ய பாபு போன்றவரிடத்தில் கையில கொடுத்து பணம் கொடுத்தா யாருக்காவது போய் இதெல்லாம் களவாண்டுறாங்கன்னு சொல்லலாம். மாண்புமிகு அண்ணாமலை அவர்களே, இந்த பணம் யார் வேலை செய்கின்றாலும் இந்த தாய்மார்களுடைய வங்கி கணக்குக்கு செல்லக்கூடியது. அந்த வங்கி கணக்கிலிருந்து யாரும் எடுக்க முடியாது. ஏழை எளிய தாய்மார்களின் வங்கி கணக்கே நேரடியாக செல்கின்றது.
இந்த மேலரசம்பட்டு அணை என்ன சார் ஆச்சு?
இதை பத்தி பேசுங்க.
ஒரு பக்கம் நீங்க வந்து 100 நாள் வேலை திட்டத்துல ஊதியம் நிலுவைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
மத்திய அரசு இந்த திசை திருப்புவதற்காக நடத்தலாம். நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆர்ப்பாட்டம் என்று சொல்வேன். காரணம், இது ஏதோ தமிழ்நாடு அரசு தான் இந்த தாய்மார்களுக்கு பணம் தரவில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்த தாய்மார்களுக்கு நேற்றைக்கு இது ஒன்றிய அரசு 4000 கோடி தர வேண்டும் என்பது மக்களுக்கு புரிந்துவிட்டது. இனிமேல் இந்த பாஜக அவருடைய ஆட்டமெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது. ரெண்டாவது, நாங்கள் பேசுகின்ற பொழுதே சொன்னோம், எதுல வேணா கை வைக்கலாம், மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தால் மட்டுமே தர்மேந்திர பிரதான் இன்றைக்கு மாண்புமிகு மத்திய அமைச்சர் சொல்கின்றார், மும்மொழி கொள்கை கொண்டு வந்தால் மட்டுமே நான் 2000 கோடி பள்ளி குழந்தைகளுக்கு தர வேண்டிய பணத்தை தருவேன் என்று சொன்னார். உள்ளபடியே திமுக சட்டமன்ற உறுப்பினர் என்று கர்வமாக மீசையை முறுக்கி சொல்வேன். காரணம், தலைவர் தளபதி சொன்னார், தலைவர் கலைஞர் கொண்டு வந்த அந்த கொள்கை இருமொழி கொள்கை, பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், அவர் வழியில் வரக்கூடிய அண்ணன் தலைவர் தளபதி மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நீ 10,000 கோடி தந்தாலும் மும்மொழி கொள்கையை இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளாது, இருமொழி கொள்கைதான், நீ பணமே தராவிட்டாலும் பரவாயில்லை என்று சொன்னால், மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே, மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களே, உங்களை பார்த்து கேட்டுக்கொள்வது, பெரியவர்கள் வயிற்றில் அடிக்கின்றீர்கள், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் வாயிலாக வயதானவர்கள் வயிற்றில் அடிக்கின்றீர்கள், தமிழ்நாடு உங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளையும் நீங்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய அந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்களும் கடவுளை நம்புகின்றீர்கள், நான் கடவுளை நம்புகின்றேன். கடவுள் கண்டிப்பாக எங்கள் தமிழ்நாட்டை கைவிட மாட்டார்.
ஒருவேளை நீங்க திமுக மேல அறிவிப்பு
17 ரூபாய் அறிவித்ததை வரவேற்கின்றோம். 17 ரூபாய் 100 நாள் மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு 17 ரூபாய் உயர்த்தி இருந்தால் அதை வரவேற்கின்றோம். கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம்.
இல்ல, உங்க போராட்டத்தினால்தான் அந்த அறிவிப்பே வந்ததுங்களா?
கண்டிப்பாக எங்களுடைய போராட்டத்தினால் அந்த 17 ரூபாய் அறிவித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு வர வேண்டிய அந்த 4000 கோடியை கொடுத்தால் இந்த 4.5 மாதம் வேலை செய்த தமிழ்நாட்டு ஏழை எளிய மக்களுக்கு அந்த பணம் போய் சேரும்.
நீங்க என்ன ஆமா,
மேலரசம்பட்டு அணை
அண்ணா, என்ன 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 என்ன?
நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க, இன்னும் ஒன்றும் நடக்கலையாது.
இல்லை. நான் 2016 அணைக்கட்டு தொகுதி மக்களின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னை அணைக்கட்டு தொகுதியில வேட்பாளராக நிறுத்தினார். அந்த காலம் முதற்கொண்டு இதுவரை நடந்த 9 சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் சற்றேறக்குறைய அனைத்து கூட்டத்தொடரிலும் அணையே இல்லாத ஊருக்கு அணையை கட்டித்தார்கள் என்று நான் சொன்னேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2021 என்னை ஆதரித்து வாக்குகளை சேகரிக்க வந்தபொழுது நந்தகுமாரை 2021 சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி நீங்கள் அனுப்பினால் அந்த அணைக்கட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய மேலரசம்பட்டு அணையை நான் கட்டித் தருவேன், நான் முதலமைச்சராக வருவேன் என்று சொன்னால் அவர் முதலமைச்சராக வந்தார். ஒன்றே ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 2021 நான் இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்று சொன்னால், கோபாலகிருஷ்ணன் என்கின்ற ஒரு ரிட்டையர்டு IAS அதிகாரி, அவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார்.
அவர் வழக்கு தொடர்ந்திருந்தவரை நாங்கள் நேரிலே போய் பார்க்க வேண்டும் என்று அண்ணா நகரில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு சென்றோம். நானும் மாவட்ட ஊராட்சி தலைவர் பாபு இருவரும் சேர்ந்து அவர் இல்லத்திற்கு சென்று யார் என்று கேட்டார். அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் ஐயா, இவர் பாபு என்று சொன்னேன். நாங்கள் இருவரும் சென்றோம். அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். ஐயா, அந்த திட்டம் வர வேண்டும், கைவிடுங்கள், கேஸ் போட்டிருக்கீங்க, நீங்கள் கைவிடுங்கள் என்று சொன்னோம். அவர் சொன்னார், நான் திட்டம் வருவதற்கு என்றைக்கும் நான் தடையா இல்லை, என் ஊர் அது, நான் பிறந்து வளர்ந்த ஊர், நான் தடையாக இல்லை. ஆனால் அப்போ 2016-21 இருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள், நான் ஒரு IAS retired officer, ஒரு கடிதத்தை கொண்டு வந்து என்னிடத்தில் தராமல் அண்ணா நகரில் வந்து என் வீட்டில் அந்த லெட்டரை ஒட்டிட்டு போயிட்டாங்க. அந்த கோபத்தின் வாயிலாக நான் வழக்கு தொடர்ந்திருக்கின்றேன். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கீங்க, நான் அந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்கின்றேன் என்று உடனடியாக வழக்கை வாபஸ் பெற்றுக்கொண்டார். வழக்கை வாபஸ் பெற்றுக்கொண்ட பிறகுதான் இன்றைக்கு பர்வேஷ் போர்ட்டலில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அதை பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். அவர்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் 1 அப்ரூவல் இன்னும் ஒரு 10 நாட்களில் வந்துவிடும். 10 நாட்களில் வந்த பிறகு ஸ்டேஜ் 1 அப்ரூவல் வந்துவிட்டது என்றால் சற்று ஏறக்குறைய 100 கோடி ரூபாய் அளவிலே அந்த அணை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அடிக்கல் நாட்டுவார்கள். குறிப்பாக மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டம். கடந்த அவருடைய மானிய கோரிக்கை 4 நாட்களுக்கு முன்னால் நடைபெற்றது. அந்த 4 நாட்களுக்கு முன்னால் நடந்த ஒரு பிரிலிமினரி கூட்டத்தில் பல நாள் அவர் கேட்டிருக்கின்றார், இந்த மேலரசம்பட்டு அணை எப்பொழுது வரும் என்று அவர் கேட்டிருக்கின்றார். அவரும் இந்த துறைக்கு அமைச்சர், இந்த மாவட்டத்தின் அமைச்சர். விரைவில் அந்த அணை கட்டப்படும். குறிப்பாக அவர் இந்த மாவட்டத்திலே நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நம்முடைய மாவட்டத்தின் நலன் கருதி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் நம்பியிருப்பது பாலாறை மட்டும்தான். பாலாற்றில இன்றைக்கு சற்றேறக்கூடிய 10 தடுப்பணைகள் வேலூரிலே கொண்டு வந்தவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன். அவருக்கு வேலூர் மாவட்ட மக்களின் சார்பில் நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், பள்ளிகொண்டாவிலிருந்து பிரிந்து வரக்கூடிய கால்வாய் 13 ஏரிகள் நிரம்பும். அந்த பள்ளிகொண்டாவில் ஒவ்வொரு வருடமும் நான் சட்டமன்ற உறுப்பினர் கழகத்தோர்களோடு சென்று அதை தண்ணீர் திருப்பிக் கொண்டு இன்றைக்கு அனைத்து ஏரிகளையும் நிரப்பி இருக்கின்றோம். இப்போவும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வறட்சி, நீங்கள் 104 105 வேலூரில் இருக்கின்ற பொழுது இப்போ போய் பார்த்தீங்கன்னா கூட செதுவாலை, விரிஞ்சபுரம், இறையன்காடு அனைத்து ஏரிகளுமே பார்த்தால் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். அதற்கு காரணம் நாங்களே போய் தண்ணி திருப்பி கொண்டோம். இனிமேல் அந்த ஏரிகளுக்கு நாங்களாக போய் திருப்பி வர வேண்டிய தேவையில்லை. காரணம், பள்ளிகொண்டா மெயின் பிரிட்ஜில் கீழே கீழாச்சூர் என்கின்ற இடத்தில் ஒரு 500 மீட்டர்ல ஒரு செக் டேம் 48 கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு ஒதுக்கி தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர், இன்னும் 2 மாத காலத்து டெண்டர் வந்துவிடும். அங்கே ஒரு செக் டேம் கட்டுவாங்க. பாலாத்துல எப்பெல்லாம் தண்ணி வருதோ அங்கே தண்ணி வந்தால் 13, 15 ஏரிகள் தானாக நிரம்பும். அணைக்கட்டு தொகுதியிலுடைய ஒரு 30% விவசாயிகள் இன்றைய இனிமேல் எப்பவுமே சுபிட்சமாக முப்போகமும் விளைவிக்கக்கூடிய அணைக்கட்டு தொகுதியாக இருக்கும். அடுத்து அங்கே மேலே கோவிந்தம்பாடியில் ஒரு செக் டேம் கட்டி இந்த வருஷம் ஃபுல்லாக தண்ணி நிற்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கந்தநேரியில் கன்னிப்பாக்கத்தில் ஒரு 50 கோடி ரூபாய்க்கு ஒரு செக் டேம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுவும் 6 மாதத்தில் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பொய்கையில் ஒரு செக் டேம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்முண்டியில் ஒரு செக் டேம் 48 கோடி ரூபாய்க்கு தந்திருக்கின்றார். கீழே இன்னொரு 20 கோடி ரூபாய்க்கு ஒரு செக் டேம், பொன்னை ஆற்றில் ஒரு 4 செக் டேம். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தை சுற்றி சுற்றி இன்றைக்கு பல தடுப்பணைகளை தந்திருக்கின்றார். அது தலைவர் தளபதி அரசில் மாண்புமிகு நம்முடைய மண்ணின் மைந்தர் நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் தந்தது. அதே போன்றுதான் மேலரசம்பட்டு அணையும் விரைவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டுவார்.
இந்த 48 கோடி சொல்றீங்களா? அது பள்ளிக்கூடம் புதுசா சார் அது.
புதிய தடுப்பணை கீழாச்சூர் பள்ளிகுண்டாவுக்கு கீழே பிரிட்ஜுக்கு கீழே 500 மீட்டர்ல மிகப்பெரிய ஒரு தடுப்பணை வரப்போகின்றது
சார். ஆஃப் the ரெக்கார்டாகவே கேட்குறேன், வேலூர் நகர வளர்ச்சிக்கு எதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
சார், தனியாக தடுப்பணையெல்லாம் எப்படிங்க? வேலூர் மாவட்டத்துக்கு நீங்கள் இன்சார்ஜ், ஏதாவது உயர்மட்ட பாலம் கட்டுவீங்களா?
வேலூர் மாவட்டத்தில்.
காட்பாடி வேலூரெல்லாம் டிராஃபிக் ரொம்ப இருக்குது.
ஆமா,
ஏதாவது பாலங்கள், மேம்பாலங்கள்
இதற்குண்டான கோரிக்கையை வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பேசியிருக்கின்றார்.
நீங்கள் நீங்கள் தனி எல்லாத்துக்கும் மொத்தமாக தானே சொல்லலாமே.
இல்ல, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார். உயர்மட்ட பாலம் வேண்டும் என்று பீசிபிலிட்டியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். டிபிஆர் தயாரித்த பிறகு அந்த திட்டம் வரும். குறிப்பாக பள்ளிகொண்டா பைபாஸ் ரோடும் இப்போ டிபிஆர் போட்டிருக்காங்க, ஃபைனான்ஸில் இருக்கு. வேலூர் மாவட்டமே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 4 வருட கால ஆட்சியில் தான் இவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் வந்திருக்கின்றது. குறிப்பாக பென்லேண்ட் அரசு மருத்துவமனை 200 கோடி, ஏன் அணைக்கட்டு தொகுதியில் 20 கோடி, 50 பேர் 50 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, குடியாத்தத்தில் 50 கோடியில் 150 பேர் கொண்ட படுக்கை கொண்ட மருத்துவமனை. இதெல்லாம் 10 வருஷமா இருந்தவங்க ஏன் செய்யல? வேலூர் மாவட்டத்தில் எங்களோடு ஒன்றுக்கு ஒன்று உட்கார்ந்து 10 வருட காலத்தில் நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கின்றோம் என்று யாராவது சொன்னால் பத்திரிகையாளர் நீங்கள் அதற்கு தயார் பண்ணி வச்சீங்கன்னா நான் ஒருவன் போதும், நான் வந்து அவரிடத்தில் பேசுவேன். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு தொகுதியாக என்னென்ன செய்திருக்கின்றோம் என்கின்ற அந்த திட்டங்களை செய்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் நான் விலாவரியாக பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். சாலைகள் இன்றைக்கு 5 தொகுதிகள் வேலூர் மாவட்டத்தில், நீங்க எங்க வேணா போய் பாருங்க, சாலைகள் அனைத்தும் மிக தரமான சாலைகள். ஹைவேஸ் ஊரக வளர்ச்சித்துறை மிக தரமான சாலைகள் இருக்கின்றது. இப்ப வேலூரை பற்றி கேட்டார். வேலூர்ல ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன். வேலூர்ல ஏன் சாலைகள் சரியில்லை என்றதும் சொல்றேன். வேலூரில் ஏன் சாலைகள் சரியில்லை என்று சொன்னால் 15 வருட காலமாக பாதாள சாக்கடை திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 10 வருஷமா ஒரு அதிமுக இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற வேலை எடுத்திருக்கார். பாதாள சாக்கடை திட்டம், பைப் லைன் போடுற திட்டம், இது எல்லாம் முடிச்சாதான் தெருக்களுக்கு NOC கொடுத்தால் மட்டும்தான் சாலைகள் போட முடியும். இப்பொழுதும் 38 கோடி ரூபாய் இந்த வேலூர் மாநகராட்சிக்கு சாலைகளுக்கென்று மாண்புமிகு அண்ணன் KN Nehru அவர்கள் ஒதுக்கியிருக்கின்றார். விரைவில் 38 கோடி ரூபாய் இந்த 60 வார்டுக்கும் தருவாங்க. விரைவில் சாலைகள் வேலூரில் இருக்கக்கூடிய நகர சாலைகள் அனைத்தும் தார் சாலைகளும் சிமெண்ட் சாலையாக வரும்.
முதல்வர் எப்போ சார் இங்கே வர்றாரு? அடிக்கல்
முதல்வர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தின் வளர்ச்சி பணிகளின் ஆய்வுக்காக சென்று கொண்டிருக்கின்றார். இப்போ நீலகிரிக்கு செல்ல இருக்கின்றார். விரைவில் வேலூர் மாவட்டத்திற்கு வருவார்.
இந்த விரிஞ்சிபுரம் பாலாறு மேம்பாலம் என்ன சார் ஆச்சு? அது
விரிஞ்சிபுரம் பாலாறு மேம்பாலம் மத்திய அரசு DPR திட்டத்தில் இருக்கு. இப்போ அகரஞ்சேரி வந்து கொடுத்துட்டாங்க. அகரஞ்சேரி அந்த குடியாத்தத்தை இணைக்கக்கூடிய பாலம் 38 கோடியில் கொடுத்திருக்கின்றார்கள். நீங்க இன்னொன்னு சொல்ல போனா குடியாத்தத்தில் எங்களுக்கு வரலாறு காணாத வெற்றியை தந்தது. குடியாத்தத்தில் 1200 வீடுகளை எடுத்த அந்த பகுதியில் இன்னைக்கு வந்து போக்குவரத்தே இல்லாத அளவிற்கு 30 கோடி ரூபாய்க்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரும் ஒரு சாலையை தந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி பச்சையம்மன் கோயில் வரை இப்பொழுது 38 கோடி ரூபாய்க்கு கொடுத்திருக்கின்றார்கள். குடியாத்தத்தில் யார் எந்த நேரத்தில் போனாலும் எந்த நேரத்திலுமே உங்களுக்கு சாலையில உங்களுக்கு டிராபிக் ஜாம் என்பதே இருக்காது.
வேலூரை பத்தி மட்டும் கவனிக்க மாட்டேங்கிறீங்க சார்.
இருப்பதற்கு காரணம் பாதாள சாக்கடை திட்டமும் அம்ருத் திட்டத்தில் குடிதண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடிய திட்டம் தான். இன்னும் 4 மாத காலத்திற்கு பிறகு நீங்க வேலூரில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வேலூர் அனைத்து தெருக்களும் சிமெண்ட் சாலையும் தார் சாலையும் போடப்பட்டு இருக்கும். தலைவர் தளபதி அரசில் இந்த வேலூர் மாவட்டம் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு எங்கும் அனைத்து திட்டங்களும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களை குறை சொல்லக்கூட முடியாத அளவிற்கு நாங்கள் திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம்.
சார், இந்த அடுக்கம்பாறை கழிவு நீர் வந்து
4 கோடியாக இருந்த அந்த திட்டம் வந்து இப்ப 12 கோடி இப்ப அனௌன்ஸ் பண்றாங்க. விரைவில் செஞ்சிருவோம். நீங்க வேலூர்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எந்த கேள்வி வேணா கேளுங்க. அரசு எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு இந்த 4 வருஷத்துல நான் சொல்வதற்கு தயார்.